ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா கை பழக்கத்தினால விந்தணுக்கள் வந்து வேஸ்ட்டாக போயிருக்கும். இதனால் உடலுறவின் போது ஆணுறுப்பு வந்து விரைப்புத்தன்மை வந்து அடையாதுங்க. விரைப்புத்தன்மை இருந்தாலும் விந்தணு உடனே வந்து வெளியே வந்துடும். இதனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து நிறைய வந்துடும். ஸோ அதை போக்கத்தான் நம்ம சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். அந்த கொட்டைப்பாக்கில் பார்த்தீங்கன்னா பல அற்புதங்கள் வந்து பல அற்புதமான நன்மைகள், அதாவது மருத்துவ குணங்கள் இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா தாத்தா பாட்டியெல்லாம் வெத்தலை பாக்கு போடுவாங்க. இப்போல்லாம் இந்த பாக்கு கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது விசேஷ வீட்டில் வெற்றிலை இந்த மாதிரி பாக்குலாம் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வெற்றிலை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாக்கு வந்து எந்த ஃபங்க்ஷன்லையுமே இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால் வந்து இந்த பாக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த பாக்குக்கு ஆனால் ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குதுங்க. நல்ல இயற்கையான எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாத இயற்கையான முறையில் நமக்கு உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான மருத்துவ தன்மைகளை கொண்டது தான் இந்த கொட்டைப்பாக்குங்க. இதை உடலுறவுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வாயில் போட்டுக்கோங்க. உமிழ்நீரோடு சேர்த்து இந்த கொட்டைப்பாக்கையும் வாயில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை வந்து அதிகரிக்குங்க. தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதை நீங்கள் இதை வாயில் போட்டாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பல அற்புதமான நன்மைகள் வந்து நடக்குங்க. எண்பது வயது ஆனவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதான் இந்த கொட்டைப்பாக்குங்க. ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியதான் இந்த கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உடலுறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான உடல் சக்தியையும் நல்ல பலத்தையும், அதாவது நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் நல்ல பலத்தையும் கொடுக்கக்கூடியதான் இந்த கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஆண்களுக்கு தேவையான அற்புதமான நன்மைகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.